ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய நாள். Tech ethics சீரீஸில் தொழில்நுட்பத்தினால் ஏற்படும் விளைவுகளைப் பற்றி ஆராய இருக்கிறோம். இன்றைய எபிசோடில் எஜுகேஷனல் கோர்ஸ்களில் social media advertising கலாச்சாரம் மற்றும் அதன் தாக்கங்களை பற்றி விவாதிப்போம். கடந்த சில ஆண்டுகளில் அட்வர்டைஸ்மெண்ட் உலகம் அடையாளம் காண முடியாத அளவுக்கு மாறிவிட்டது. ஒரு காலத்தில் television commercials, news paper columns மற்றும் மேகசின் வடிவத்தில் இருந்த விளம்பர யுக்தி இப்பொழுது முழுவதும் ஸ்மார்ட் போனிலும் லேப்டாப்பிலும் நடந்து வருகிறது. இந்த மாற்றத்தின் மையத்தில் social media advertising உள்ளது. அது மார்க்கெட்டிங் துறையை ஜனநாயகப்படுத்தியதோடு மட்டுமல்லாமல் சுரண்டலுக்கான வழியையும் வகுத்துள்ளது. இன்று ஒரு சிறிய வணிக உரிமையாளர், ஒரு ஃப்ரீலான்ஸ் ப்ரொஃபஷனல் அல்லது ஒரு நிபுணர் என அனைவரும் இந்த டிஜிட்டல் social media advertisement மூலம் ஆயிரக்கணக்கான, மில்லியன் கணக்கான பார்வையாளர்களை அடைய முடிகிறது. கடந்த காலங்களில் அதிக பணம் கொண்ட பெரிய நிறுவனங்கள் மட்டுமே தொலைக்காட்சியிலும் மற்றும் செய்தித்தாள்களிலும் தங்கள் நிறுவனத்தின் அட்வர்டைஸ்மெண்ட் மூலம் ஆதிக்கம் செலுத்த முடிந்த போது, இன்று யூடியூப், ஃபேஸ்புக் மற்றும் இன்ஸ்டாகிராம் போன்ற தளங்கள் இதனை மற்றவர்களுக்கும் திறந்து வைத்துள்ளது. இதன் மூலம் முன்பு விளம்பரத்திற்காக பெரிய நிறுவனங்கள் செலவு செய்ததை விட குறைவான செலவுகளை கொண்டு கிரியேட்டர்ஸும் மற்றும் தொழில் முனைவோர் என பலரும் இப்போது பன்னாட்டு பிராண்டுகளுடன் போட்டியிட முடிகிறது. அவர்களின் திறன்கள் மற்றும் தயாரிப்புகளை நேரடியாக அவற்றை மிகவும் தேவைப்படக்கூடிய மக்களுக்கு விளம்பரப்படுத்த முடிகிறது. கல்வியாளர்களுக்கும் மற்றும் ஒரு கோர்ஸை பயிற்றுவிப்பவர்களுக்கும் இது புரட்சிகரமானது. ஒருவர் இப்போது தங்கள் நிபுணத்துவத்தை ஃபைனான்ஸ், வெல்னஸ், பர்சனல் டெவலப்மெண்ட் என எதுவாக இருந்தாலும் எவருடைய ஒப்புதல் இல்லாமல் சுயமாக ஒளிபரப்ப முடியும். இதன் மூலம் மில்லியன் கணக்கான கற்பவர்கள் உண்மையான வழிகாட்டிகளுடன் இணைய முடிகிறது. அந்த வழிகாட்டிகளின் அறிவை தனது ஸ்மார்ட் போன் அல்லது லேப்டாப்பில் இருந்தே பெற முடிகிறது.
இவை அனைத்தும் இருப்பினும் ஒவ்வொரு புரட்சியும் ஒரு எதிர்மறையான பக்கத்தையும் கொண்டு வருகிறது. நேர்மையான கல்வியாளர்களுக்கு அதிகாரம் அளிக்கும் அதே வேளையில் இவை சந்தர்ப்பவாதிகளையும் ஈர்க்கிறது. கல்வியை ஒரு அழைப்பாக பார்க்காமல் வணிகமாக மட்டுமே பார்க்கும் எண்ணற்ற தங்களை சுயமாக குருஸ் என்று அறிவித்துக் கொள்கிற பலர் இங்கு உள்ளனர். அவர்கள் இந்த டிஜிட்டல் தளங்களின் வெளிப்படைத்தன்மையை பயன்படுத்தி மிகைப்படுத்தப்பட்ட, அதிக விலை கொண்ட மற்றும் சில நேரங்களில் அர்த்தமற்ற ஆன்லைன் கோர்ஸ்களை விற்க நேர்த்தியான விளம்பரங்களை பயன்படுத்துகிறார்கள். இதனால் இன்றைய இன்டர்நெட் உலகம் கற்றலை முன் எப்போதையும் விட அணுகக்கூடியதாக மாற்றியிருந்தாலும் மோசடி பேர்வழிகள் செழித்து வளர்வதையும் எளிதாக்கியுள்ளது. சோசியல் மீடியா தளங்கள் விளம்பர வருவாயில் செழித்து வளர்கின்றன. ட்ரெடிஷ்னல் மீடியா போல இல்லாமல் இந்த தளங்கள் ஏராளமான யூசர் டேட்டாக்களின் உதவியோடு ஹைப்பர் டார்கெட்டிங் வழிமுறைகளை பயன்படுத்துகின்றன. லைக்ஸ், சர்ச் அல்லது கமெண்ட் என அனைத்தும் கண்காணிக்கப்பட்டு தளங்கள் தனிப்பட்ட யூசர்களின் விரிவான சுய விவரங்களை உருவாக்குகின்றன. அட்வர்டைசர் தங்கள் அட்வர்டைஸ்மெண்ட்டை இந்த டேட்டாவை கொண்டு மிகவும் சாத்தியமான கஸ்டமர்களை சென்றடைய செய்கின்றனர். மார்க்கெட்டிங் கண்ணோட்டத்தில் இது நம்ப முடியாத அளவிற்கு சக்தி வாய்ந்தது. ஒரு நிறுவனம் இனி தங்கள் தயாரிப்பில் ஆர்வம் இல்லாதவர்களுக்கு விளம்பரத்தை காட்டி பணத்தை வீணாக்காமல் ஏற்கனவே ஆர்வத்தின் அறிகுறிகளை காட்டும் சாத்தியமான கஸ்டமர்களை சென்றடைகின்றன. மாஸ் மீடியாக்களை ஒப்பிடும்போது நிறுவனத்தின் முதலீட்டின் மீதான வருமானமும் கணிசமாக அதிகமாக உள்ளது. மற்றொரு நன்மை காஸ்ட் மற்றும் ஸ்கேலபிலிட்டி. யார் வேண்டுமானாலும் குறைந்த பட்ஜெட்டில் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டை உருவாக்கி அதை ஒரு சில நாட்களுக்கு இயக்கலாம், அதன் விளைவை சோதித்து பார்க்கலாம், பின்னர் அட்வர்டைஸ்மெண்ட் அளவை அதிகரித்துக் கொள்ளலாம். உதாரணமாக, ஒரு சிறிய நகரத்தில் உள்ள ஒரு ஆசிரியர் சர்வதேச மாணவர்களுக்கு ஒரு மொழி பாடத்தை விளம்பரப்படுத்த முடியும். மேலும் ஒரு உள்ளூர் உடல் பயிற்சியாளர் உலகம் முழுவதிலும் இருந்தும் வாடிக்கையாளர்களை கண்டறிய முடியும். இந்த விளம்பரங்களின் ரீச் மிகவும் அசாதாரணமானது. 2025ஆம் ஆண்டளவில் உலக அளவில் சோசியல் மீடியா யூசர்களின் எண்ணிக்கை 5.3 பில்லியனை தாண்டியது. ஒரு விளம்பரம் அது வைரல் ஆகும்போது சில மணி நேரங்களுக்குள் உலகம் முழுவதும் பரவும் வாய்ப்பு உள்ளது. முந்தைய காலங்களில் இது போன்ற ரீச்சை அடைய மில்லியன் கணக்கான விளம்பர செலவுகள் தேவைப்பட்டன. இப்போது கிரியேட்டிவிட்டி மற்றும் சில அடிப்படை டிஜிட்டல் அறிவு உள்ள எவருக்கும் இது கிடைக்கிறது.
இவ்வளவு இருந்தும் உண்மையான கல்வியாளர்களுக்கு எளிமை மற்றும் வெளிப்படைத்தன்மையை வழங்கும் அதே கருவிகளை, அமைப்புகளை தவறாக பயன்படுத்த அதிகமாக வாய்ப்பு இருக்கிறது. தவறான ப்ரொமோஷன்ஸ், ஃபேப்ரிகேட் செய்யப்பட்ட கிளைம்ஸ் மற்றும் சூழ்ச்சியான அட்வர்டைஸ்மெண்ட் இதே அமைப்பின் மூலம் செழித்து வளர்கின்றன. social media advertising இன் செல்வாக்கு ஆன்லைன் கோர்ஸ்களின் வியத்தகு வளர்ச்சியில் நேரடியாக காணலாம். கடந்த 10 வருடங்களில் ஒவ்வொரு ஐடியாவும், போக்கும் மற்றும் திறனும் ஒரு கோர்ஸாக பேக்கேஜ் செய்யப்பட்டு ஆன்லைனில் விற்கப்பட்டுள்ளன. டெக்னிக்கல் பக்கத்தை எடுத்துக்கொண்டால், கோர்ஸுகள் இப்பொழுது வளர்ந்து வரும் துறையில் வழங்கப்பட்டு வருகின்றன. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், ChatGPT போன்ற generative AI tools, block chain தொழில்நுட்பம், ஆட்டோமேட்டட் ட்ரேடிங் போன்றவை. அதே நேரத்தில் ஆரோக்கியம் மற்றும் வாழ்க்கை முறை கோர்ஸ்கள், அதாவது breathing exercise, stress management, yoga மற்றும் டேப்பிங், சவுண்ட் ஹீலிங் போன்ற வாக்குறுதிகளால் நிரம்பியுள்ளன. ஆஸ்ட்ராலஜி, நியூமராலஜி போன்றவையும் பர்சனல் growth கோர்ஸ்களாக ரீபேக்கேஜ் செய்யப்பட்டு வழங்கப்படுகின்றன. இதற்கிடையில் எண்ணற்ற கோர்ஸ்கள் ப்ரொஃபஷனல் சக்சஸுக்கு உறுதியளிக்கின்றன. ஸ்போக்கன் இங்கிலீஷ், ரெஸ்யூம் மற்றும் லிங்க்டின் சரிபார்ப்பு, இன்டர்வியூ கோச்சிங், ஆஃபீஸ் பாலிடிக்ஸ் மேலாண்மை, செல்வத்தை பெருக்கும் ரகசியத்தை வெளிப்படுத்துவதாக கூறும் லா ஆஃப் அட்ராக்ஷன் போன்ற எண்ணற்றவை இதில் அடங்கும். இந்த கோர்ஸ்களின் பன்முகத்தன்மை முடிவில்லாதது. பல கோர்ஸுகள் திறமையான நபர்களால் உண்மையான நோக்கத்துடன் நிபுணத்துவத்தை பகிர்ந்து கொள்ள மேற்கொள்ளப்படும் நியாயமான முயற்சிகள். ஆனால் இதே வாய்ப்பு சந்தர்ப்பவாதிகளுக்கும் கதவை திறந்து வைத்துள்ளது. அது சமூகத்தில் நிலவும் ஆங்ஸைட்டி அல்லது ஒரு ட்ரெண்டை வைத்து அதைச் சுற்றி கோர்ஸ்களை உருவாக்கி அதை உண்மையான கற்பித்தல் நோக்கத்தை விட மார்க்கெட்டிங் யுக்திக்கும் பணம் சம்பாதிக்கும் நோக்கத்திற்கும் மட்டுமே முன்னுரிமை அளிக்கும் சந்தர்ப்பவாதிகளுக்கும் இடமளித்திருக்கிறது. உலகளாவிய ஆன்லைன் எஜுகேஷன் இண்டஸ்ட்ரி 2025ஆம் ஆண்டுகளுக்குள் 136.8 பில்லியன் டாலரை எட்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்தியாவில் மட்டும் மில்லியன் கணக்கானோர் வாய்ப்புகளை தேடி இதுபோன்ற ஆன்லைன் கோர்ஸ்களில், திட்டங்களில் சேர்ந்துள்ளனர். மோசடி செய்யும் எண்ணம் கொண்டவர்களுக்கு இது ஒரு தங்கப் புதையல். அவர்கள் ஃபைனான்சியல் சக்சஸ், கரியரில் முன்னேற்றம் அல்லது பர்சனல் Empowerment என மாற்றங்களை உறுதியளிக்கும் பகட்டான அட்வர்டைஸ்மெண்ட்டை உருவாக்குகின்றனர். நிச்சயமற்ற காலகட்டங்களில் வாழ்க்கையின் விளிம்பில் நிற்கும் பலரை இந்த அட்வர்டைஸ்மெண்ட்கள் வெகுவாக ஈர்க்கின்றன.
இந்த பிரச்சனைகளை மேலும் மோசமாக்குவது இந்த கோர்ஸுகள் மார்க்கெட்டிங் செய்யப்படும் விதம். கோர்ஸுகள் ப்ரமோட் செய்பவர்கள் பெரும்பாலும் லட்சக்கணக்கான மாணவர்களுக்கு பயிற்சி அளித்ததாக கூறுகின்றனர். கோர்ஸ்களை பயின்ற முன்னாள் மாணவர்களின் டெஸ்டிமோனியலை காட்டுகின்றனர். PhD, international speaker போன்ற அடைமொழிகளை வெளிப்படுத்துகின்றனர். உண்மையாக பெரும்பாலான இந்த கிளைம்ஸ் பல தெளிவற்றவை, சரிபார்க்க முடியாதவை அல்லது முற்றிலும் தவறானவை. பெய்டு ஆக்டர்ஸ் அட்வர்டைஸ்மெண்ட்டில் தோன்றுகிறார்கள். எழுதி கொடுக்கப்பட்டிருக்கும் ஸ்கிரிப்டுகளை படித்து யதார்த்தமற்ற வெற்றி கதைகளை சித்தரிக்கிறார்கள். ஆடம்பரமான கார்கள், மேன்ஷன்ஸ், செல்வ செழிப்பு என அனைத்தையும் காட்டி தங்கள் நிபுணத்துவத்தின் பிம்பத்தை விற்பனை செய்கிறார்கள். இயல்பாக இங்கு நமக்கு எழும் முக்கியமான கேள்வி, இந்த பயிற்சியாளர்கள் உண்மையிலேயே வாழ்க்கையை மாற்றும் ரகசியங்கள் அல்லது பிசினஸ் செய்யும் திறன்களை கொண்டிருந்தால் அவர்கள் அதனை கவனிக்காமல் இந்த கோர்ஸ்களை ட்ரைனிங் கொடுக்க, விற்பனை செய்ய ஏன் இவ்வளவு முனைப்பு காட்டுகின்றனர்? இல்லை, அவர்கள் தங்களின் உண்மையான நோக்கம் சமூகத்தை மேம்படுத்துவது என்று கூறினார், அவர்கள் தாங்கள் கொண்டுள்ள அறிவை மலிவான விலையில் அல்லது சமூகம் சார்ந்த முறைகளில் ஏன் வெளிப்படையாக பகிர்ந்து கொள்ளக்கூடாது? இங்கே உண்மை என்னவென்றால், பல சந்தர்ப்பங்களில் இவர்களின் முதன்மையான லாபம் தாங்கள் கற்பிப்பதாக கூறும் நிபுணத்துவத்தை கொண்டு செய்யப்படும் வேலையிலிருந்து பெற்றது அல்ல. மாறாக அதனை சந்தைப்படுத்தி மற்றவர்களுக்கு கோர்ஸுகள் என்ற பெயரில் விற்பனை செய்வதிலிருந்து வருகிறது. இன்றைய சமூகத்தில் ஒரு குறிப்பிட்ட துறையில் பணம் சம்பாதிக்க விரும்பினால் உறுதியான பாதை அதை உண்மையில் பயிற்சி செய்வதன் மூலம் அல்ல, ஆனால் அந்த துறையில் ஒரு பயிற்சியாளராக மாறுவதன் மூலம் என்று தோன்றுகிறது. இதுபோன்ற பயிற்சியாளரிடமிருந்து பயிற்சி பெற்ற மக்கள் உண்மையிலேயே லாபம் ஈட்ட முடியுமா என்று நமக்கு தெரியாது. ஆனால் ஒன்று நிச்சயம், பயிற்சியாளர்களுக்கு இந்த பயிற்சி கொடுப்பதன் மூலம் நிறைய பணம் கிடைக்கிறது. உதாரணமாக, ஸ்டாக் ட்ரேடிங்கில் பெரும்பாலான ட்ரேடிங் குருஸ் என்று சொல்லிக்கொள்ளும் பயிற்சியாளர்கள் எந்த நேரடி ட்ரேடிங்கும் செய்வதில்லை. அதற்கு பதிலாக நுட்பங்கள் என்ற பெயரில் கோர்ஸ்களை விற்கிறார்கள். அது நம்மை பணக்காரர்களாக மாற்றும் என்று கூறுகிறார்கள். அவர்கள் கற்பிக்கும் உத்திகள் மூலம் பணம் சம்பாதிப்பது அவ்வளவு எளிதாக இருந்தால் அவர்கள் ஏன் ட்ரைனிங் துறையில் இருக்க வேண்டும்? மாறாக ட்ரேடிங் செய்து சம்பாதித்துக் கொள்ளலாமே.
இவை அனைத்தும் இருப்பினும் நிலைமை முற்றிலும் மோசமாக இல்லை. ஆன்லைனில் உண்மையான நோக்கம் கொண்ட பல கல்வியாளர்கள் அறிவை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறார்கள். பெரும்பாலும் நியாயமான விலையில் அல்லது சில நேரங்களில் இலவசமாகவும் வழங்குகிறார்கள். அவர்கள், அத்தகைய கல்வியாளர்கள் அங்கீகரிக்கப்பட வேண்டியவர்கள். ஆனால் அவர்களின் பங்கு பெரும்பாலும் அக்ரஸிவான மார்க்கெட்டிங் உத்தியோடு லாபத்திற்காக மட்டுமே கோர்ஸ்களை விற்கும் சந்தர்ப்பவாதிகளால் மறைக்கப்பட்டுள்ளது. கூர்ந்து கவனித்தால் எக்ஸ்ப்ளாய்டேட்டிவ் கோர்ஸை ப்ரொமோட் செய்பவர்கள் பயன்படுத்தும் பொதுவான தந்திரங்கள் வெளிப்படுகிறது. 1. போலியான டெஸ்டிமோனியல்ஸ் மற்றும் பெய்டு ஆக்டர்ஸ். ஆக்டர்ஸ் மற்றும் ஃபேப்ரிகேட் செய்யப்பட்ட டெஸ்டிமோனியல் பயன்படுத்துவது மிகவும் பரவலான தந்திரங்களில் ஒன்றாகும். அட்வர்டைஸ்மெண்ட்டில் பெரும்பாலும் இயல்பான நபர்களாக மாணவர்கள், தொழில் வல்லுநர்கள் அல்லது ஹோம் மேக்கர்ஸ் தங்களின் வாழ்க்கையை மாற்றி அமைத்ததாக ஒரு கோர்ஸை புகழ்ந்து பேசுகின்றனர். உண்மையில் இந்த நபர்களில் பலர் ஸ்கிரிப்ட் செய்யப்பட்ட வரிகளை பேசுவதற்காக பணியமைக்கப்பட்ட பெய்டு ஆக்டர்ஸ். ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் உதாரணம், அதில் ஒரு பெண் தான் ஒரு ChatGPT expert ஆகிவிட்டதாகவும் கல்லூரி டிகிரி எதுவும் தேவையில்லாமல் லட்சக்கணக்கில் சம்பாதிப்பதாகவும் கூறுகிறார். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் உண்மையில் ஒரு வேகமாக வளர்ந்து வரும் தொழில்நுட்பம் என்றாலும், இது போன்ற மிகைப்படுத்தப்பட்ட கிளைம்ஸ் பார்வையாளர்களை, குறிப்பாக இளம் வேலை தேடுபவர்களை, அவர்கள் குறைந்தபட்ச முயற்சியின் மூலம் ChatGPTயிடம் கேள்வி கேட்க கற்றுக்கொண்டாலே உடனடி செல்வம் சாத்தியமாகும் என்று நம்பத் தொடங்க வைக்கிறது. சில கலாச்சார பழக்க வழக்கங்களால் இந்த பிரச்சனை மேலும் அதிகரிக்கிறது. உலகில் பல பகுதியில் மூவி போன்ற நாடகத்தன்மைக்கு மக்கள் பழக்கப்பட்டுள்ளதால் அவர்கள் கவர்ச்சியான எமோஷனல் மிகுந்த அட்வர்டைஸ்மெண்ட்டால் கவரப்படுகிறார்கள். அது ஒரு தொழில்நுட்ப கோர்ஸாக இருந்தாலும். ஸ்டாக் ஃபோட்டோஸ், பொதுவான பெயர்கள் மற்றும் ஸ்கிரிப்ட் செய்யப்பட்ட பாராட்டுகளுடன் போலியான டெஸ்டிமோனியலை உருவாக்கி ஃபேக் குருஸ் கோர்ஸ்கள் என்ற பெயரில் செழித்து வளர்கிறார்கள் என்று நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். உண்மையான ரிவ்யூஸ் எப்பொழுதும் விரிவானவை, சரிபார்க்கக்கூடியவை மற்றும் குறிப்பிட்டவை. அதே நேரத்தில் போலியானவை தெளிவற்றதாகவும் பாலிஷ் செய்யப்பட்டதாகவும் இருக்கும். இரண்டாவது, முதலில் மிகவும் மலிவான டீசர் கோர்ஸ்கள், பின்பு அதிக விலை. மற்றொரு பொதுவான உத்தி மிக குறைந்த விலையில் அறிமுக கோர்ஸ்களை விற்பனை செய்வது. சில சமயங்களில் ஒரு சில ரூபாய்க்கு, ஒரு சிப்ஸ் பாக்கெட் விலை போல.
முதலில் பயிற்சியாளர்கள் இவ்வளவு குறைவாக வசூலிப்பதன் மூலம் எவ்வாறு லாபம் ஏற்ற முடியும் என்று குழப்பமாக தோன்றினாலும், இதன் பதில் ஸ்கேலிங் என்று சொல்லப்படும் வழியில் உள்ளது. இந்த குறைந்தபட்ச செலவில் ஆயிரக்கணக்கான அல்லது மில்லியன் கணக்கான பங்கேற்பாளர்களை ஈர்ப்பதன் மூலம் இதன் ப்ரொமோட்டர்ஸ்களுக்கு கணிசமான வருவாய் ஈர்த்து, அதே சமயம் அவர்களை ஆய்வுக்கு உட்படுத்துவதிலிருந்து தவிர்க்கப்படுகிறார்கள். பெரும்பாலான பார்ட்டிசிபென்ட்ஸ் மிக குறைவாக செலவிட்டதால் பயிற்சியாளர் நம்பகத்தன்மையை சரிபார்க்கவோ அல்லது பணத்தை திரும்பப் பெறக் கூறவோ கவலைப்படுவதில்லை. மேலும் இந்த கோர்ஸ்களின் ப்ரொமோட்டர்ஸின் உண்மையான பிஸ்னஸ் மாடல் பின்னரே வெளிப்படுகிறது. பார்ட்டிசிபென்ட்ஸ் மலிவான ஆரம்ப கோர்ஸ்களில் கலந்து கொண்டவுடன் அவர்கள் பயத்தால் இயக்கப்படும் அல்லது நம்பிக்கையால் இயக்கப்படும் கதைகளால் நெக்ஸ்ட் லெவல் கோர்ஸ்களுக்கு இழுக்கப்படுகிறார்கள். வேலை தேடுபவர்கள் அடுத்த கட்ட கோர்ஸ்களை எடுக்காவிட்டால் வாழ்க்கையை மாற்றும் வாய்ப்புகளை இழப்பார்கள் என்றும், ஆர்வமுள்ள வளர்ந்து வரும் ட்ரேடர்ஸ் இந்த அடுத்த கட்ட கோர்ஸ்களை வாங்கினால் அவர்களுக்கு உடனே நிதி சுதந்திரம் கிடைத்துவிடும் என்றும் உறுதியளிக்கப்படுகிறார்கள். மேலும் ஒரு சிறிய சதவீதத்தினர் மட்டுமே அடுத்த லெவல் கோர்ஸ்களில் பங்கேற்றாலும், அந்த கோர்ஸ்களின் மிக அதிக கட்டணம் காரணமாக மிகப்பெரிய வருவாய் ப்ரொமோட்டர்ஸ்களுக்கு கிடைக்கிறது. மூன்றாவது, ட்ரெண்ட்ஸ், நெருக்கடிகள் மற்றும் அச்சங்களை பயன்படுத்திக் கொள்ளுதல். மோசடி செய்யும் எண்ணம் கொண்ட பயிற்சியாளர்கள் சமூகத்தில் நிலவும் கவலைகளை, ட்ரெண்ட்ஸை அடையாளம் கண்டு அவற்றை எக்ஸ்ப்ளாய்ட் செய்வதில் திறமையானவர்கள். உதாரணமாக, கோவிடுக்கு பின்பு பங்கு சந்தை ஏற்றத்தின் போது ட்ரேடிங் மற்றும் இன்வெஸ்ட்மெண்ட் சம்பந்தமான கோர்ஸ்கள் இணையத்தை மூழ்கடித்தன. குறுகிய கால லாபங்களால் மயங்கி பல புதியவர்கள் குறைந்த முயற்சியில் மிகப்பெரிய வெற்றியை அடைய முடியும் என்று நம்பத் தொடங்கினார்கள். சந்தர்ப்பவாத பயிற்சியாளர்கள் இவர்களின் இந்த உற்சாகத்தை பயன்படுத்தி விலை உயர்ந்த ட்ரேடிங் மற்றும் AI பவர்ட் முதலீட்டு திட்டங்களை விற்றனர். இதேபோல வேலையில்லா நெருக்கடியும் எக்ஸ்ப்ளாய்டேஷனுக்கு ஒரு பலமான வாய்ப்பாகும். மில்லியன் கணக்கானவர்கள் வேலைகளை தேடிக்கொண்டிருக்கும் நேரத்தில் குறைந்த விலை கரியர் மேலாண்மை கோர்ஸ்கள் என்ற பெயரில் வலம் வரும் அட்வர்டைஸ்மெண்ட் நம்பிக்கையை விதைத்து பின்னர் பங்கேற்பாளர்களை விலை உயர்ந்த அடுத்த கட்ட கோர்ஸ்களுக்கு திருப்புகிறது. சமீபத்தில் வேலை இழந்த தொழிலாளர்கள், ஃபைனான்சியல் ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கும் பெற்றோர்கள் மற்றும் வேலைகளை தேடிக்கொண்டிருக்கும் இளம் பட்டதாரிகள் எமோஷனலான அட்வர்டைஸ்மெண்ட் மூலம் குறிவைக்கப்படுகின்றனர்.
பயிற்சியாளர்கள் சில நேரங்களில் நம்பகத்தன்மையை உருவாக்க ஆன்மீக மரபுகளை கூட தவறாக பயன்படுத்துகின்றனர். உள் அமைதி மற்றும் சமநிலைக்கான ஆன்மீக ஒழுக்கமாக காணப்படும் யோகா ட்ரேடிங் கோர்ஸுகளுடன் பேக்கேஜ் செய்யப்பட்டு அதன் சாரத்தை நீர்த்து போகச் செய்து வணிக நலன்களுடன் சில சமயம் இணைக்கப்படுகிறது. ஜாப்ஸ், வெல்த் மற்றும் நிதி சுதந்திரம் ஆகியவற்றை உத்தரவாதம் செய்யும் எந்த ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டையும் சந்தேக கண்ணோட்டத்துடன் ஆராய வேண்டும் என்று ரெகுலேட்டர்ஸ் மக்களை எச்சரிக்கின்றனர். உண்மையான கோர்ஸ்கள் திறன்களை கற்பிக்கின்றன. அவை மிகைப்படுத்தப்பட்ட லாபங்களை உறுதியளிப்பதில்லை. இந்த பயிற்சியாளர்கள் அடிப்படை பயிற்சிகளை மலிவான விலையில் வழங்கினாலும், அது தனிநபர்களுக்கு பெரிய பண இழப்பாக இல்லாவிட்டாலும், தவறான விளம்பரங்கள், சந்தேகத்திற்குரிய என்டோர்ஸ்மெண்ட்ஸ் ஆகியவற்றின் கட்டுப்பாடற்ற வளர்ச்சி சமூகத்தில் கடுமையான விளைவுகளை உருவாக்கும். மிகப்பெரிய பிரச்சனை என்னவென்றால், இது போன்ற மோசடிகளால் ஒட்டுமொத்த ஈகோசிஸ்டம் சீர்குலைகிறது. அதில் நல்ல நோக்கம் கொண்ட பலர் அடக்கப்படுகிறார்கள். உண்மையான கல்வியாளர்கள் சத்தமான, பகட்டான அட்வர்டைஸ்மெண்ட் ப்ரொமோஷன்களால் மூழ்கடிக்கப்படுகிறார்கள். அதே நேரத்தில் கற்பவர்கள் இந்த மாயைகளால் நேரத்தையும் பணத்தையும் சக்தியையும் வீணாக்குகிறார்கள். மேலும் நாம் நமது எதிர்காலத்தின் பிரகாசமான இளம் மனதை உருவாக்கும் வாய்ப்பை இழக்க நேரிடும். இந்த நடைமுறைகளை உணர்ந்து உலகெங்கிலும் உள்ள ஒழுங்குமுறை நிறுவனங்கள் கண்காணிக்க தொடங்கியுள்ளன. அமெரிக்காவில் Federal Trade Commission FTC fake testimonials விற்பனை செய்வதை தடை செய்தது. மேலும் ஏமாற்றும் பயிற்சி திட்டங்களை ப்ரொமோட் செய்யும் நிறுவனங்கள் மீது வழக்கு தொடர்ந்துள்ளது. இந்தியாவும் இது போன்ற நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளது. March 2023 Advertising Standards Council of India educational அட்வர்டைஸ்மெண்ட்டுகளுக்கான கடுமையான வழிகாட்டுதல்களை வெளியிட்டது. இந்த வழிகாட்டுதல்கள் அங்கீகாரம், இணைப்புகள் அல்லது கேரண்டீட் அவுட்கம்ஸ் போன்ற தவறான கிளைம்ஸ் முழுமையாக நிரூபிக்கப்படாவிட்டால் அதனை தடை செய்கின்றன. மேலும் போலியான அர்ஜென்சியை உருவாக்கும் வாக்கியங்கள், உதாரணமாக "last chance", "seats filling fast" போன்ற எமோஷனை தூண்டும் வாக்கியங்களுக்கும் தடை செய்கின்றன. இருப்பினும் ஒழுங்குமுறை இன்னும் கடினமாக்கப்பட வேண்டும் என்று நிபுணர்கள் வாதிடுகின்றனர். அவர்கள் பரிந்துரைக்கும் சீர்திருத்தங்கள்: முறையான பயிற்சி திட்டங்களின் சென்ட்ரலைஸ்ட் ரெஜிஸ்ட்ரியை நிறுவுதல், வெளிப்படையான சரிபார்க்கக்கூடிய மாணவர்களின் ரிவ்யூஸ்க்கான தேவை, கற்பவர்களுக்கு முறையான புகார் மையம் மற்றும் வழிமுறைகளை உருவாக்குதல், தவறாக வழிநடத்தும் அட்வர்டைஸ்மெண்ட்டுகளை வழங்கும் தளங்களை பொறுப்பேற்க வைத்தல், இங்கே அட்வர்டைஸ்மெண்ட்டை வழங்கும் தளங்களுக்கும் ஒரு பொறுப்பு உள்ளது. என்டோர்ஸ்மெண்ட்டுகளை சரிபார்ப்பதன் மூலமும், மீண்டும் மீண்டும் மோசடிகளை தூண்டும் அக்கவுண்ட்டுகளை தடை செய்வதன் மூலம், கடுமையான அட்வர்டைஸ்மெண்ட் நெறிமுறைகளை செயல்படுத்துவதன் மூலமும் அவர்கள் கற்பவர்களையும் உண்மையான நோக்கம் கொண்ட கல்வியாளர்களையும் பாதுகாக்க முடியும். முக்கியமாக இங்கே விவாதம் பெரும்பாலும் மோசடிகளில் கவனம் செலுத்தினாலும், பல அர்ப்பணிப்புள்ள ஆசிரியர்கள் ஆன்லைனில் நேர்மையுடனும் ஆர்வத்துடனும் செயல்பட்டு வருகிறார்கள். அவர்கள் அத்தகைய ஆசிரியர்கள் மோசடி செய்பவர்களிடமிருந்து வேறுபடுத்தப்பட வேண்டியவர்கள். ஒவ்வொரு தவறான அட்வர்டைஸ்மெண்ட்டும் கற்பவர்களுக்கு தீங்கு விளைவிப்பது மட்டுமல்லாமல், உண்மையான நோக்கம் கொண்ட பல ஆன்லைன் கல்வியாளர்களின் நற்பெயரையும் சேதப்படுத்துகிறது. முறையான ஒழுங்குமுறை உண்மையான நோக்கம் கொண்ட கல்வியாளர்களை வளர்வதை உறுதி செய்வதோடு போலிகளை அம்பலப்படுத்துவதிலும் உதவி புரியும். கல்வித்துறையில் social media advertising இரு வேறு பக்கங்களை கொண்டுள்ளது. ஒருபுறம் அளவிட முடியாத வாய்ப்புகள் நிரம்பியுள்ளது. திறமையான நிபுணர்கள் இப்போது எல்லைகளை தாண்டி தங்களின் நிபுணத்துவத்தை பகிர்ந்து கொள்ளலாம், நியாயமாக சம்பாதிக்கலாம், இதற்கு முன்பு இந்த நிபுணத்துவம் கிடைக்கப்பெறாத பார்வையாளர்களுக்கு கொண்டு சேர்க்கலாம். ஆனால் மறுபுறம் இங்கே எக்ஸ்ப்ளாய்டேஷனும் அதிகமாக உள்ளது. மிகைப்படுத்தப்பட்ட வாக்குறுதிகளை விற்கவும், லாப நோக்கத்திற்காக நம்பகத்தன்மையை மேனிப்புலேட் செய்யவும் சந்தர்ப்பவாதிகள் இதே அமைப்புகளை பயன்படுத்துகிறார்கள். கற்பவர்களுக்கு அவர்களின் விழிப்புணர்வுதான் முதல் பாதுகாப்பு. உடனடியான செல்வம், கேரண்டீட் ஜாப்ஸ் அல்லது சாத்தியமற்ற குறுகிய காலக்கெடுவில் அசாதாரண வெற்றியை உறுதியளிக்கும் அட்வர்டைஸ்மெண்ட்களை எதிர்கொள்ளும் போது முக்கியமான கேள்விகள் அவர்கள் மனதில் கேட்கப்பட வேண்டும். பயிற்றுவிப்பவரின் உண்மையான தகுதிகள் என்ன? முன்னால் பயின்ற மாணவர்களிடையே வெற்றிக்கான உண்மையான சான்றுகள் உள்ளதா? பாடத்திட்டங்கள் தெளிவாக கோடிட்டு காட்டப்பட்டுள்ளதா? அவர்கள் செய்யும் என்டோர்ஸ்மெண்ட் சரிபார்க்கக்கூடியதா என்பது. நியாயமான பயிற்சி வகுப்புகள் எப்பொழுதும் பொதுவாக வெளிப்படையானது, திறன் சார்ந்தது மற்றும் அந்த பயிற்சியால் கிடைக்கும் விளைவுகளை குறித்து நேர்மையானது. மாறாக மோசடிகள் கிளாமர் மற்றும் எமோஷனை நம்பியிருக்கிறது. இந்த வேறுபாடுகளை ஆராய்வதன் மூலமும் ஏமாற்றம் மற்றும் இழப்பை நாம் தடுக்கலாம். இறுதியில் social media advertising கல்வியின் நன்மைக்கான ஒரு சக்தி வாய்ந்த கருவியாக இருக்க முடியும். ஆனால் அதற்கு ரெகுலேட்டர்ஸ், தளங்கள் மற்றும் கற்பவர்கள் என அனைவரும் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும்.
உண்மையை கூறுவதன் மூலமும், நியாயத்தை ஆதரிப்பதன் மூலமும், துணிச்சலாக போலியான கிளைம்ஸ்களை கேள்வி கேட்பதன் மூலமும் சமூகம் உண்மையான நோக்கம் கொண்ட ஆசிரியர்களுக்கான அங்கீகாரத்தை உறுதி செய்ய முடியும். அதே நேரத்தில் எக்ஸ்ப்ளாய்ட் செய்பவர்கள் வாய்ப்புகள் இல்லாமல் செய்ய முடியும். நன்றி.